ஷூட்டிங் முடிஞ்சோடனே விஜய் கண்டிப்பா வந்து பாப்பாருடா.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்களை பார்க்க தான் நாங்க ஊர்ல இருந்து வந்திருக்கோம்.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
அண்ணே, உங்களை பார்த்தோன்னே வயிறு நிறைஞ்சிருச்சுனே.
அப்படியா?
எங்க ஊர் விசிலம்பட்டினே, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க.
அண்ணே, இவனுக்கு நீங்கன்னா ரொம்ப உசுருண்ணே.
ஆமாண்ணே, காதலிக்க மரியாதை 12 வாட்டி பாத்துட்டேன். பூவே உனக்காக 6 வாட்டி பாத்துட்டேனே.
ஓகே, எல்லாரும் என்ன படிக்கிறீங்க? நீங்க வந்தது உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியுமா? அப்போ வீட்டுக்கு தெரியாம எல்லாரும் வந்திருக்கிறீங்க.
உங்களை பார்க்கணும்னு ஆசைண்ணே.
அதுக்காக இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துருவீங்களா? உங்களை காணாம உங்க அம்மா அப்பா எவ்வளவு தவிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா? உங்களை யாருக்காவது வீட்டுல போன் இருக்கா?
எங்க வீட்ல இருக்குண்ணே.
நம்பர் தெரியுமா?
தெரியும்.
ஹலோ, வணக்கங்க. நான் சென்னையிலேருந்து சினிமா நடிகர் விஜய் பேசுறேன். உங்க பையனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் என்னை பார்க்கணுன்ற ஆசையில இங்கதான் என் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க. இன்னைக்கு ராத்திரி அவங்கள பத்திரமா திருப்பி அனுப்பிச்சு வச்சிடறேன்.
நீ ரொம்ப நல்லா இருக்கணும்யா, உன் குடும்பம் நல்லா இருக்கணும்.